حي على الفلاح.
யோசித்து பாருங்கள் என் முஸ்லிம் சமூகமே, எத்துணை முஸ்லிம் ஊர்களில் தர்காக்கள் என்ற பெயரால் நல்லவர்களுடைய கபர்களை கண்ணியப்படுத்துகிறோம் என்ற பெயரால் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், அசிங்கங்கள், வழிகேடுகள். வியாழக்கிழமை இரவு ஆனால் எப்படி காஃபிர்கள் அவர்களுடைய வணக்க ஸ்தலங்களில் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து எண்ணெய் ஊற்றி அங்கே கிடைக்கக்கூடிய விஷயங்களை வாங்கினால் அதை புனிதம் என்று கருதுவார்களோ, அது போலவே முஸ்லிம் சமூகத்தில் பல பெண்களும் பல வயதானவர்களும் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர வியாழக்கிழமை ஆனால் தர்காக்களுக்கு சென்று அங்கே வாங்கக்கூடிய விஷயங்களை வாங்கி அங்கே எண்ணெய் ஊற்றி அந்த கபர்களிடத்திலே பிரார்த்தனை செய்து அங்கே தவாப் செய்து அங்கே சுஜூது செய்து அங்கே சென்றால் என் கவலை நீங்கும், கஷ்டம் நீங்கும், நோய் நீங்கும், கவலை நீங்கும், பிரச்சனைகள் நீங்கும் என்று சொல்லுகிறார்களே. ரசூலுல்லாஹ் இதை சொன்னார்களா? ரசூலுல்லாஹ் இதை செய்தார்களா? சஹாபாக்கள் இதை செய்தார்களா? சஹாபாக்கள் இதை அங்கீகரித்தார்களா? அது மட்டுமா? இந்த முஸ்லிம் சமூகத்துடைய மிகப்பெரிய முசீபா, நல்லவர்களுடைய பிறந்த நாள் என்று வந்தால், நல்லவர்கள் அடக்கமான தினம் என்று வந்தால், உருஸ் என்ற பெயரில், கந்தூரி என்ற பெயரில் ஒவ்வொரு முஸ்லிம் ஊர்களிலும் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள் சாதாரணமானதா? சுப்ஹானல்லாஹ். முஸ்லிம் ஊர்களில் நல்லவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய கபர்களுக்கு கண்ணியம் என்ற பெயரில் ஆடல் பாடல்களோடு இசை கச்சேரிகளை வைத்து கூத்தாடிகளை அழைத்துக் கொண்டு வந்து கூத்தாட்டம் குத்தாட்டம் நடத்தப்படுகிறது முஸ்லிம் ஊர்களில். எப்படி காஃபிர்கள், எப்படி இறை மறுப்பாளர்கள் தங்களுடைய வணக்க ஸ்தலங்களில் திருவிழாக்களை ஏற்படுத்துவார்களோ அதற்கு எந்த மாற்றமும் இல்லாமல் லட்சக்கணக்கான தொகை உருஸ் என்ற பெயரில், ஜெண்டாக்கள் என்ற பெயரில், கந்தூரிகள் என்ற பெயரில் முஸ்லிம் சொத்துகள் எல்லாம் வீணடிக்கப்படுகிறது, எந்த ஒரு நன்மையும் இல்லாமல். யார் அனுமதித்தது இதை? ரசூலுல்லாஹ் அனுமதித்திருந்தால் தலையில் வைப்போம், சஹாபாக்கள் அனுமதித்திருந்தால் தலையில் வைப்போம், அதை செயல்படுத்துவதற்காக எம் உயிரை துறப்போம். ரசூலுல்லாஹ் அனுமதித்தார்களா?
என் கபரை விழாக்கள் கொண்டாடும் இடமாக ஆக்காதீர்கள் என்று சொன்னார்கள். இன்று செல்லுங்கள் சவுதி அரேபியாவிற்கு, ரசூலுடைய கபருக்கு முன்னால் கைகளை நீட்ட முடியாது, கம்பை வைத்து அடிக்கப்படும் கை நீட்டினால். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபருக்கு உருசுண்டா? அவங்களுடைய கபருக்கு விழா உண்டா? அவங்களுடைய கபருக்கு கந்திரி உண்டா? எத்துணை சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் சென்று பார்த்தால் தெரியும். மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த அடக்க ஸ்தலம், அந்த அடக்க ஸ்தலத்தில் எத்துணை ஆயிரக்கணக்கான நபித்தோழர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நபித்தோழர்களுடைய கபர் இதுதான் இதுதான் என்று அடையாளம் காட்ட முடியுமா? உஹதுடைய களத்துக்கு சென்றால் உஹதுடைய களத்தில் அடக்கம் செய்யப்பட்ட நபிமார்கள் நபித்தோழர்களுடைய கபர்கள் உண்டு. அதில் யார் யார் எந்த கபர் என்று அடையாளம் காட்ட முடியுமா? அல்லாஹ் அதை பாதுகாத்தான், அல்லாஹ் அதை கண்ணியப்படுத்தி பாதுகாத்தான். இல்லை என்றால் இந்த வழிகேடுகள் அங்கும் நுழைந்து உருஸ் என்ற பெயரில், கந்தூரி என்ற பெயரில் அங்கும் கோலாகலமாக ஆக்கப்பட்டிருக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, இது ரசூலுல்லாஹ் அனுமதிக்கவில்லை. ஒருபோதும் சுன்னாவிலே இதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. எதை ஆதாரமாக தேடப் போகிறோம்? ஒரு கொடிக்கு கண்ணியத்தை கொடுப்பதையா? எதை ஆதாரமாக தேடப் போகிறோம்? தர்காவிலே இருக்கக்கூடிய யானைக்கு கண்ணியத்தை கொடுப்பதையா? எதை ஆதாரமாக தேடப் போகிறோம்? அங்கு கிடைக்கக்கூடிய சந்தனத்தை வாங்கி பூசுவதையா? எதை ஆதாரமாக தேடப் போகிறோம்? அங்கு சென்றால் குழந்தை கிடைக்கும், அங்கு சென்றால் நோய் நிவாரணை கிடைக்கும், அங்கு சென்றால் கஷ்டங்கள் நீரும் என்று வைக்கக்கூடிய நம்பிக்கையா? இதையா ரசூலுல்லாஹ் எமக்கு பாடமாக சொல்லித் தந்தார்கள்? இதையா குர்ஆன் பாடமாக சொல்லித் தந்தது? وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّكُمْ يَرْشُدُونَ لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நபியே சொல்லுங்கள், இந்த அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், அவர்களுக்கு நான் அருகாமையில் இருக்கிறேன், அவர்கள் என்னை அழைக்கட்டும், அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன். ஏழையாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், படித்தவனாக இருந்தாலும், பாவியாக இருந்தாலும், குற்றம் செய்தவனாக இருந்தாலும், இப்லீஸாக இருந்தாலும் சரி, அவன் அல்லாஹுவை அழைத்தால் தான் அல்லாஹ் பதிலளிப்பான். அல்லாஹ்வை தவிர யாரை அழைத்தாலும் யாரை கொண்டும் ரசூலை நெருங்க முடியாது. ஒரு கூட்டம் சொன்னது ரசூலிடத்திலே வந்து, வாருங்கள் ரசூலிடத்திலே சென்று உதவி தேடுவோம் என்று. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். ஒரு கூட்டம் சொன்னது, யா ரசூல் அல்லாஹ், நீங்களும் அல்லாஹும் நாடினால் என்று. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், குல் மாஷா அல்லாஹு வஹ்தா, அல்லாஹ் ஒருவன் நாடினால் மட்டும் நடக்கும் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
حي على الفلاح.